ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த கால வேளையில ஆறுதலின் தேவன், ஆறுதல் படுத்துகிற தேவன், தேற்றுகிற தேவன், கண்ணீரை துடைக்கிற கர்த்தர் அவர் இந்த நாளிலே நமக்கு சில வாக்குத்தத்தங்களை கொடுத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சிறப்பாக ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு பெற்ற தாய் பிள்ளையை மறக்க முடியுமா? மறக்கிற காலம். அநேகமாக நம்ம தமிழ்நாட்டில் உசிலம்பட்டி பகுதியில் செய்திகளிலே வாசித்திருக்கிறோம், தெரிந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் அப்படியாக அந்த இடங்களிலே உள்ள அநேக காரியங்களை வெளிப்படுத்த போதுமானவராய் இருக்கிறார். அந்த பகுதியிலே பெண் பிள்ளைகள் பிறந்தால் ஒன்று குப்பத்தொட்டியிலையோ அல்லது காட்டுள்ளையோ அல்லது கள்ளிப்பால் ஊற்றியோ கொலை செய்து விடுவார்கள் என்று ஒரு சில செய்தித்தாள்களிலே வாசிக்க வாசித்து அறிந்திருக்கிறோம். ஸோ இந்த நாட்களிலே மனுஷனை நம்புகிறது விருதா? இந்த நாட்களிலே மனுஷன் நமக்கு என்ன ஆறுதல் படுத்த முடியும்? மனுஷன் எதை நமக்கு செய்ய முடியும்? ஆனால் கர்த்தராகிய தேவன் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். பெற்ற தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவேன். ஒரு மறவாத தேவனுடைய கர்த்தர் இயேசு மறவாதவர். அவரே தாயின் கருவில் இருக்கும் பொழுதே தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இதோ கைவிடப்பட்ட நிலைமையிலே எனக்கு யாரும் இல்லை, உற்றார் இல்லை, உறவினர் இல்லை, எனக்கு விரோதமாக திரளானவர்கள் எழும்புகிறார்கள், என் வாழ்க்கையில் மேன்மை அடையாதபடி எனக்கு பில்லி சூனியத்தை வைக்கிறார்கள், என் குடும்பத்தில் உள்ளவர்கள் மரித்து போனார்கள், என் குடும்பத்தில் உள்ளவர்கள் நண்பர்கள் கைவிட்டார்கள், வியாபாரத்திலே எனக்கு துரோகம் பண்ணினார்கள் என்று கலங்கி இருக்கிற சகோதரனே சகோதரியே, இதோ கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஸ்திரீயானவள் தன் பால் குடி பால் குடிக்கும் தன் மகளை மகவை மறந்தாலும் நான் உன்னை மறவேன். அவர் மறவாத தெய்வம். அவரை நம்பினா போதும்.
வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவரே கண்ணீர் யாவையும் துடைக்கிறவர். நீங்கள் வேதத்திலே அநேக இடங்களில் கைவிடப்பட்ட நிலைமையில் அநேகர் உண்டு, குஷ்டரோகி உண்டு, பார்வையற்றவர்கள் உண்டு. அவர்களெல்லாம் மனதுருக்கத்தோடு தொட்டு சுகப்படுத்தி பார்வையடை செய்த தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்ல நல்ல தெய்வமாயிருக்கிறார். நல்ல தெய்வம், ஒருவரும் கைவிடாதவர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்றில்லை, எல்லாரையும் சமமாய் நேசிக்கிற ஒரு நல்ல தெய்வம். அவருக்கு நீங்க எதையும் செலுத்த வேண்டாம். உங்கள் இதயத்திலிருந்து கர்த்தராய் இயேசுவே எனக்கு உதவி செய்யும், கர்த்தராய் இயேசுவே உம்மை நான் நம்புகிறேன், நீர் ஜீவனுள்ள தெய்வம், பாவத்தை மன்னிக்கிற தெய்வம், எங்களுக்காக அடிக்கப்பட்ட தெய்வம், இரத்த சிந்தினவர், பாவத்தை மன்னிக்க போதுமான தெய்வம், உயிரை கொடுத்த தெய்வம், மூன்றாம் நாள் உயிர்த்த தெய்வம், மீண்டும் ராஜாதி ராஜாவாய் வரப்போகிற தெய்வம் என்று அந்த தெய்வத்தை விசுவசித்தால் உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல், விடுதலை, சந்தோஷத்தை தர முடியும். அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆகவே உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி கண்ணீரை துடைத்து பலப்படுத்தி உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல் இயேசுவினால மட்டும்தான் கொடுக்க முடியும். எந்த மனுஷனும் எந்த உலக பொருளும் எந்த காரியங்களும் நமக்கு சமாதானம், சந்தோஷம், ஆறுதலை தரவே முடியாது. அவருக்கு பெயர் ஆறுதலின் தேவன். அவர் தான் இதே வசனத்தில் அதே அதிகாரத்திலே, இதோ என் உள்ளங்கைகள் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. அவர் உள்ளங்கையில வரைந்திருக்கிறாருங்க. அவர் உள்ளங்கையிலிருந்து உங்களை யாரும் பறிக்க முடியாது. மதில்கள் உங்களை சுற்றி ஒரு பெரிய பாதுகாப்பு கர்த்தரா இயேசு தான். அவர் தான் அரணாயிருப்பார். எந்த தீங்கும் அணுகாதபடி, சத்ரு தொடாதபடி, துன்மார்க்க கிரிகள் தொடாதபடி அவர் உங்களுக்கு அரணாயிருப்பார், பாதுகாப்பாயிருப்பார், கோட்டையாயிருப்பார். அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்பி அவரிடம் நம்முடைய விண்ணப்பங்களை ஜெபத்தை வைப்போமானால் கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் கண்ணீரை துடைத்து பாதுகாத்து பலப்படுத்தி நன்மையினால் திருப்தியாக்குவார். அப்படியாக அவர் செய்யும்படியாய் நம்புவோம், விசுவசிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், ஊழியர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.